முதலாவது கடற்பொழிலாளர்களும் ஒரே கடற்கரை பகுதியை பயன்படுத்தினாலும் தற்போது பிரதேசத்தில் சுற்றுலா பயணிகளுக்காக உணவுக்காக சிறிய வீடுகள் மற்றும் சிற்றுண்டு சாலைகள் போன்ற பெருமளவிலான பல்வேறு அசௌகரியங்களை ஏற்படுத்தி என்பது எல்லோருக்குமே நல்ல முறையில் தெரிந்த விடயம் இந்த பிரதேசத்தில் அதனால் அவை சம்பந்தமாக கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டிய தேவையும் இருக்கின்றது ஒன்று இரண்டாவது மேலே குறிப்பிடப்பட்டுள்ள சூழ்நிலையின் அடிப்படையில் மீன்பிடி இறங்கு துறையை வேறொரு இடத்திற்கு மாற்ற தீர்மானிக்கப்பட்டுள்ளது எனினும் அதற்கான மிகவும் பொருத்தமான இடத்தை தேர்ந்தெடுக்க வேண்டியுள்ளது அதற்கமைய முன்னெடுக்கப்பட்ட கல ஆய்வுகளினூடாக இதற்காக குடாக்கள்ளி பிரதேசம் பொருத்தமான இடமாக இனங்காலப்பட்டுள்ளதுடன் கடற்கரை மற்றும் நீரியல் வளங்கள் திணைக்களத்தினால் நடாத்தப்பட்ட கலந்துரையாடல் விடயம் பொருத்தமானது என தீர்மானிக்கப்பட்டது இருப்பினும் இது தொடர்பாக இது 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 குறித்து சாத்தியக்கூறு ஆய்வை மேற்கொள்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது ஒன்று போன்று உத்தேச இறங்கு நுழை பாதை என்பது பொத்துவில் பொத்துவில் பாடமை பிரதான வீதியிலிருந்து கள்ளி வயல் வயல் நிலங்களில் ஊடாக அமைக்கப்பட வேண்டும் இவ்வீதியில் நீளம் சுமார் இரண்டு தசம் ஐந்து கிலோமீட்டர் ஆகும் இதில் ஒரு பகுதி ஒன்று தசம் ஐந்து கிலோமீட்டர் தற்போது வயல் நிலங்களுக்கு நடுவே அமைக்கப்பட்டுள்ளது இந்த இறங்கு துறையை நிறுவுவதற்கும் அதன் உட்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்குவதற்கும் போதுமான நிலங்களை கையகப்படுத்த வேண்டியுள்ளது அரசாங்கத்தின் மதிப்பீட்டுக்கு அமைய உரிய உரிய நட்டைட்டை பெற்றுக்கொண்டு வீதி அமைப்பதற்கான நிலங்குகளை வழங்குவதற்கான சம்பந்தப்பட்ட நில உரிமையாளர்கள் இதற்கான நிலங்களை கையகப்படுத்தும் பணிகளை பொதுவேல் பிரதேச செயலாளர் மேற்கொண்டு மேற்கொண்டு வருகின்றார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் புதிய இறங்குதுறை அமைப்பதற்கான இடத்தினை பொருத்தப்பாடு குறித்து சாத்தியக்கூறு அறிக்கைகளையும் ஆய்வு செய்வதற்கான நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்திருக்கின்றோம் அந்த சாத்தியக்கூறு அறிக்கை வந்ததன் பிறகு இது சம்பந்தமாக மேலதிகமான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நாங்கள் கூறிக்கொள்கின்றோம் அதே போன்று மூன்றாவதாக நீங்கள் கேட்டிருக்க அருகம்பை ரொட்டை ஆரம் நகர் மற்றும் கோமாரி பிரதேசங்களில் உள்ளடங்கும் வகையில் கலப்புக்கள் அபிவிருத்தி செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுமா என்பதை நீ கேட்டிருக்கின்றீர்கள் இதன்போது அரு தற்போது அருகம்பே கலப்புடன் தொடர்புடைய பிரதேசத்தின் உள்ளடக்கி கலப்பு அபிவிருத்திக்காக சாத்தியக்கூறு ஆய்வு ஒன்று மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது அருகம்பை கலப்பை ஆழமாக்குவது தொடர்பாக சமுத்திர சூழல் பாதுகாப்பு அதிகார சபையிடமிருந்து பெறப்பட வேண்டிய கலப்பை ஆழமாக்கும் போது வெளியேற்றப்படும் கழிவுகளை கடலில் கொட்டுவதற்கான அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கும் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன கலப்பு அபிவிருத்தி பணியின் கீழ் அருகம்பே கலப்பில் எல்லைகளை அடையாளப்படுத்துவதற்காக அதாவது பத்தாயிர ஆயிரத்தி நாற்பத்தெட்டு எல்லை எல்லை தூண்கள் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளன அதில் ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு தூண்களில் நானூற்றி இருபது தூண்கள் நடும் பணிகள் நிறைவடைந்துள்ள போதிலும் எல்லை தூண்கள் தற்போது அமைப்பதற்காக இருக்கின்ற பிரச்சனை சம்பந்தமாக தற்பொழுது அது நிறுத்த வேண்டியுள்ளது எனவே எனவே கலப்பின் எல்லைகளை அடையாளப்படுத்துகின்ற நடவடிக்கை கடத்தொல் திணைக்களம் விடுத்த வேண்டுகோளுக்கு இணங்க நில அளவை திணைக்களம் உடன்பட்டு இதன் சம்பந்தமாக மேற்கொண்டு வருகின்றது இது சம்பந்தமாக உங்களுக்கு நன்றாக தெரியும் என்று நினைக்கின்றேன் அதேபோன்று மேலும் அருகம்பை கலப்பின் மீன் குஞ்சிகள் இருப்பு செய்யும் பணிகள் தேசிய நீரியல் வளங்கள் ஆராய்ச்சி நிறுவனம் முன்னெடுத்து வருகின்றது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும் அதேபோன்று ஆரம் நகர் கோமாரி ஆகிய பகுதிகளில் அபிவிருத்தி குறித்து தகவல்களை கண்டறிந்து எதிர்காலத்தில் தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு ஏதுவான செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுக்கின்றோம் என்று உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகின்றோம் இறுதியாக நீங்கள் ஐந்தாவதாக கேட்டிருக்கின்ற கேள்விதான் விஷேடமாக சீன சீன குடியரசு நிதியுதவியின் கீழ் இலங்கை அரசாங்கத்தின் ஐநூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான எழுபத்தைந்தாயிரம் மீன்பிடி வலைகள் நன்கொடையாக வழங்கப்பட்டன இந்த மீன்பிடி வலைகள் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மட்டக்களப்பு மன்னார் முல்லைத்தீவு திருகோணமலை மற்றும் கல்முனை ஆகிய மீன்பிடி மாவட்டங்களில் தொடர்ச்சியாக தொழிலில் ஈடுபட்டுள்ள பன்னிரெண்டாயிரத்து ஐநூறு மீனவர்களுக்கு பகிர்ந்தளிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது இதற்கு மேலதிகமாக இந்த அமைச்சின் கீழ் இயங்கும் வரையறுக்கப்பட்ட சீனோர் அரைக்கட்டளை மற்றும் நோச்சி நிறுவனம் ஆகியவற்றின் மூலம் உயர்தர மீன்பிடி படகுகள் மற்றும் மீன்பிடி வலைகளை உற்பத்தி செய்து ஏற்கனவே உற்பத்தி செய்வதற்கான நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளது தித்வா புயலினால் மே சேதமடைந்த வலைகள் மற்றும் சிறிய மீன்பிடி படகுகள் உற்பத்தி செய்தல் மற்றும் பார்க்கும் பணிகளை இந்த இரண்டு நிறுவனங்களும் தற்போது ஆரம்பித்துள்ளன இந்த தயாரிப்புகளை மீனவர்களுக்கு நியாயமான விலையில் பெற்றுக்கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் மேலும் அரசு வங்கிகள் ஊடாக சலுகைகளை பெற்றுக் கொடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது அந்த வகையில் இந்த தித்வா புயலின் பாதிக்கப்பட்ட படகுகள் உள்ளிட்ட வலைகளை அனைத்தையும் பெற்றுக் கொடுப்பதற்கு அதற்கான பொறிமுறைகள் நாங்கள் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன் இறுதியாக ஏற்புடையது அல்ல ஒரு அமைச்சரவர்களுக்கு நன்றி என்னுடைய மேலதிக முதலாக குணா அண்மையில் நாடாளுதிகள் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாக நாட்டின் அநேகமான மீனவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களது வருமான வழியும் இல்லாமலாக்கப்பட்டுள்ளது குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தின் பிரதானமான வருமானம் பெறும் வழியாக மீன்பிடி இருப்பதை தாங்கள் அறிவீர்கள் மருதுமுனை கல்முனை சாய்ந்த மருது நிந்தவூர் அட்டாளச்சேனை அக்கறைப்பற்று திருக்கோவில் பொத்துவில் கோமாரி பானமை போன்ற பிரிவு மீனவர்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டதும் வருமானத்தை இழந்ததுமான மீனவர்களுக்கு மானிய அடிப்படையில் அல்லது கடனாக ஏதும் உதவிகளை செய்ய அரசின் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதா அல்லது நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமா எவ்வாறு இந்த உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்று கேட்க விரும்புகின்றேன் கௌரவ உறுப்பினர் அவர்களே நீங்கள் சொல்வதில் உண்மை இருக்கின்றது உண்மையிலே ஒரு புறம் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் பொதுவாக மீனவர்கள் ஒவ்வொரு காலங்களிலும் ஏற்படுகின்ற அனர்த்தங்கள் அல்லது கடல் கொந்தளிப்பு அல்லது புயலினால் ஏற்படுகின்ற பாதிப்புகளின் காரணமாக பல்வேறு பாதிப்புகளை சந்திக்கின்றார்கள் என்பது உண்மை அதே போன்றுமாக இந்த தித்வா புயலின் காரணமாக இன்றைக்கு நாடு முழுவதும் இருக்கின்ற மீனவர்கள் பாதிக்கப்பட்டு இருக்கின்றார்கள் அந்த பாதி பொழுது நாங்கள் மிக தெளிவாக நான் கடல் அமைச்சர் என்ற வகையிலும் கூட அதாவது தித்வா புயலில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற அனைத்து மீனவர்களுக்கும் அல்லது கடற்தொழிலாளர்களுக்கும் அவர்கள் இருக்கின்ற பிரதேசங்களில் பிரதேச செயலாளர் மூலமாக கிடைக்க வேண்டிய அனைத்து உதவிகளையும் பெற்றுக் கொடுப்பதற்கே எதுவான நடவடிக்கை எடுக்கும்படி நாங்கள் உத்தரவிட்டும் இருக்கின்றோம் அதே போன்று அதற்கான நடவடிக்கைகள் எடுத்திருக்கின்றோம் இருந்த போதிலும் கூட எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் இப்போ இன்றைக்கு பல லட்சக்கணக்கான மீனவர்கள் இருக்கின்றார்கள் அவர்கள் அனைவருக்கும் இது சம்பந்தமாக உதவிகள் செய்ய வேண்டுமா என்பது சம்பந்தமாக பிரச்சனை இருக்கின்றது இருந்த போதிலும் கூட நாங்கள் இந்த பிரச்சனையின் இப்பொழுது கூடுதலாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற மாவட்டங்களுக்கு கூடுதலான கவனத்தை செலுத்தி இருக்கின்றோம் அந்த வகையில் விஷேடமாக மன்னார் மாவட்டத்திற்கு நாங்கள் கூடுதலான கவனத்தை செலுத்தி இருக்கின்றோம் அதே போன்ற பாதிக்கப்பட்ட பிரதேசங்களுக்கு நாங்கள் கூடுதலான கவனத்தை செலுத்தி இருக்கின்றோம் என்பது இந்த இடத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் அமைச்சர் அவர்களுக்கு நன்றி என்னுடைய இரண்டாவது மேலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினொன்று இருபத்தி ஆறாம் தேதி நாட்டில் ஏற்பட்ட மினி சூறாவளி காரணமாக பொத்திய பிரதேச பிரிவில் பாதிக்கப்பட்ட மீனவர்களான அப்துல் ரவுஃப் மீராமுதீன் தௌஃபிக் நிசார் கையும் முகமது லபை அப்துல் மனாஃப் தஸ்லீம் நாவூர் பிச்சை சேவுத்தம்பி ஃபாரூக் ரிஹான் சுபைர் ஏசி மீரா மீராமுதீன் என்பவர்களது பதிமூன்று படைகள் இல்லாமல் போனதுடன் இரண்டு படகுகள் மட்டும் இயந்திரம் விளக்கப்பட்ட நிலைமையில் கரைக்கு வந்தன நான்கு படகுகள் உடைந்த நிலையில் கரை ஒதுங்கின தலா ஒன்பது லட்சம் தொடக்கம் இருபது லட்சம் வரையான சேதங்கள் மதிப்பிடப்பட்டன ஆனால் இன்று வரைக்கும் எதுவிதமான நஷ்ட எட்டு கொடுப்பனர்களும் மீனவர்களுக்கு வழங்கப்படவில்லை மீன்பிடி பிரதி அமைச்சர் அவர்களும் அதிகாரிகளும் நேரிலே வந்து பார்வையிட்டு சென்றார்கள் எந்தவிதமான பயனும் கிடைக்கவில்லை எனவே இவ்வாறு பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு நஷ்ட வழங்க நடவடிக்கை எடுக்க முடியுமா என்பதுடன் இந்த மீனவர்களுக்கு தொழிலை ஆரம்பிக்க கடன் வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க அரசு நடவடிக்கை எடுக்குமா என்பதையும் கழிவுபென்றி நிச்சயமாக உறுப்பினர்களே அதாவது அதாவது கடல் அனர்த்தங்களின் பொழுது பாதிக்கப்பட்ட மீனவர்கள் இருப்பார்களாக இருந்தால் அவ்வாறு பாதிக்கப்பட்டு இருப்பார்களாக இருந்தால் பாதிக்கப்பட்ட படகுகள் இருக்குமாக இருந்தால் அவ்வாறு க தவறி சென்றவர்கள் இருப்பார்களாக இருந்தால் நிச்சயமாக எங்களுடைய அமைச்சு அவைகளுக்கான உதவிகளை மானியங்களை நிவாரணங்களை வழங்குவதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்து வருவோம் இருந்த போதிலும் கூட உறுப்பினர்களே நீங்கள் குறிப்பாக இந்த உங்களுடைய மாவட்டத்தில் இருந்த இந்த படைகள் சம்பந்தமாகவும் அந்த மீனவர்கள் சம்பந்தமாகவும் தனியாக இது சம்பந்தமாக என்னிடம் வினவுகளாக இருந்தால் இதற்கான மேலதிகமான தகவல்களையும் உங்களுக்கு நாங்கள் பெற்றுக் கொடுப்பதற்கு முடியுமாக இருக்கின்றோம் என்று கூறிக்கொள்வோம் கௌரவ அமைச்சருடன் சின்ன ஒரு வேண்டுகோள் இந்த ஜனாதிபதி வந்த நேரம் மீனவர்களுக்கு நிவாரணம் கொடுப்பதாக சொன்னார்கள் இப்பொழுது என்னென்னா பிரதேச சபையால் கொடுக்கப்பட்ட சாமான கொடுக்கப்பட்ட அதுக்கே என்ன